திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் 96, மகேந்திர காண்டம், சதமுகன் வதைப்படலம். மகேந்திர காண்டத்தில் 13வது படலமாக சதமுகன் வதைப்படலம் அமைந்திருக்கின்றது. சூரபத்மனின் சபையில் 1000 அசுரர்களை அழித்துவிட்டு அந்த சபையை விட்டு வீரபாகுதேவர் கடந்து செல்லும் வேளையில் சூரபத்மன் கோபித்து கொண்டு தன் பக்கத்தில் நின்ற 100 முகங்களை உடைய சதமுகன் என்ற அசுரனை ஏவுகின்றான். சதமுகனிடம் சூரபத்மன் சொல்கின்றான், சதமுகனே கேள், 6 முகமுடைய சிவகுமாரனின் ஆளாக இங்கு வந்த தூதுவன் இந்த இடத்தில் 1000 பேரை கொன்று எனது மேன்மைகள் எல்லாவற்றையும் இகழ்ந்து மிடுக்குடைய வார்த்தைகள் பலவற்றை கூறிவிட்டு தப்பிச் செல்கின்றான். அவன் இருந்த சிம்மாசனமும் வானத்தில் சென்றுவிட்டது. அவனை பிடிக்கும்படி சபதம் பேசிப்போன என்னுடைய வீரர்களை கொன்றுவிட்டு அப்பால் நடந்து செல்கின்றான். நம்மிடம் அனுப்பப்பட்ட ஒரு தூதுவனை கொல்வது பழியாகும். எனவே சதமுகனே, நீ வீரபாகுவின் ஆற்றலை அடக்கி அவனை பிடித்து கொண்டு விரைவாக வருக என்று சூரபத்மன் சதமுகனுக்கு கூறுகின்றான். மேகம் போன்ற கருமை நிறமுடைய சதமுகன் சூரன் கால்களில் வணங்கி அவன் உத்தரவையும் பெற்றுக்கொண்டு ஊழிக்காற்றின் கனலின் ஓசை போன்று புறப்பட்டு வருகின்றான். 1,00,000 வீரர்கள் சதமுகனோடு வருகின்றார்கள். அவன் வந்து வீரபாகுதேவரிடம் ஒரு வார்த்தை சொல்கின்றான். எங்கள் நகர காவல் தடைகள் யாவற்றையும் கடந்து வருகின்ற கள்வனே, எங்கள் அரசன் முன்பாக நீ வந்துள்ளாய். அவரை இகழ்ந்து பேசிவிட்டு சில வீரர்கள் உயிரை கொன்றுவிட்டு எப்படி நீ தப்பிப்போக முடியும்? உனது போர் செய்யும் வலிமையை நான் அழிப்பேன். கள்ளத்தனமான வடிவங்களை எடுத்துக்கொண்டு நீ தப்பி ஓட முடியாது என்று சொல்லிக்கொண்டே வீரபாகுதேவருக்கு அருகில் வந்து நிற்கின்றான். வீரபாகுதேவரும் சதமுகனை எதிர்க்கின்றார். வீரபாகுதேவர் சதமுகனிடம் சொல்கின்றார், உன்னுடைய சூரபத்மன் என்னுடைய ஐயனான ஆறுமுகப் பெருமானின் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதுபோக என்னை இகழ்ந்து கூறினான். என்னை பிடிக்கும்படி 1000 வீரர்களை விடுத்தான். அவர்களையெல்லாம் அழித்துவிட்டு நான் போகும் பொழுது திரும்பவும் இங்கு ஒரு வீரனை அனுப்பியிருக்கின்றான் சூரபத்மன். சரி, இந்த வீரனுடைய உயிரை கொன்று இந்த பெரிய நகரத்தையும் அழிவு செய்த பின் தான் நான் இனி செல்வேன் என்று எண்ணம் கொண்ட வீரபாகுதேவர் ஆறுமுகப் பெருமானின் திருவடி மலர்களை மனத்திலே தியானித்து சதமுகனுடன் போர் செய்ய எண்ணி, சதமுகனே, என்னை இங்கு அழைத்தாய், உனது படைகளுடன் விரைவாக வா என்று வீரபாகுதேவர் அழைக்கின்றார். சதமுகனும் அவனைச் சூழ்ந்து நின்ற 1,00,000 வீரர்களும் தங்கள் வில்களிலிருந்து செலுத்திடும் கொடிய அம்புகளை, வேல் படைகளை, சக்கரங்களை, கப்பணங்களை, எழுவாயுதத்தை, மழுவாயுதத்தை எல்லாம் வீரபாகுதேவர் மேல் விடுக்க வீரபாகுதேவர் மேல் பட்ட இந்த ஆயுதங்களெல்லாம் முறிந்து விடுகின்றன. நெறிந்து போயின, எரிந்து போயின, சாம்பலாயின. வீரபாகுதேவர் அருகிலே 20,000 சிகரங்களை உடைய சூளிகை என்ற ஒரு செயற்கை குன்று இருப்பதை பார்த்து அதனை பறித்து எடுத்துக்கொண்டு அந்த லட்சம் வீரர்களின் மேல் எறிந்தார். எறிந்தவுடன் அந்த சூளிகை பட்டு லட்சம் வீரர்களின் தசைகள் முற்றவும் சாந்து போல் குழைந்திடவும் அவர்கள் உடலெல்லாம் சிதைத்திட்டு அது தூள் தூளாகி வீழ்ந்தது. அந்த லட்சம் வீரர்களின் முடிகள் சிதைந்தன, நாசிகள் நீண்ட தலை எல்லாம் முடிந்தன, காதுகள் மாய்ந்தன, கால்கள் முறிந்தன, கைகளும் மாண்டன. லட்சம் வீரர்களையும் ஒரே நேரத்தில் வீரபாகுதேவர் இமைப்பொழுதில் அழித்துவிட்டு சதமுகனை பார்க்கின்றார். சதமுகன் இதனை பார்த்து கலக்கமடைந்தான். தனது ஆட்களை காணவில்லை. மனம் மருண்டு பின்னர் தெளிவாகிக் கொண்டு உலக்கை, சூலம், வேல், சக்கரம், தோமரம் ஆகிய படைகளை வீரபாகுதேவர் மேல் விட்டெறியத் தொடங்கினான். வீரபாகுதேவர் மலை போன்ற ஒரு கோபுரத்தை தம் கையால் பறித்து சதமுகன் விட்டெறிந்த அத்துணை அஸ்திரங்களையும் தூளாக்கினார். சதமுகன் அக்னி கணைகள் 1000 வில்லில் பூட்டி வீரபாகுதேவர் ஏந்திய அந்த கோபுரத்தை நெருங்கி வீழும்படி அறுத்து தள்ளினான். அதன் பின்னர் 100 அம்புகளை வீரபாகுதேவரின் உடலின் நடுவில் தைக்கும்படி செலுத்த அது கண்டு வீரபாகுதேவர் சதமுகனின் வில்லை பிரித்து முறித்து எறிகின்றார். அந்த வேளை சதமுகன் வீரபாகுதேவரை பிடிப்பதற்கு இதுதான் சமயம் என்று எண்ணி தனது 100 கைகளை நீட்டி வீரபாகுதேவரை பிடித்து விட்டான். தன்னை பிடித்த அசுரத் தலைவன் சதமுகனை வீரபாகுதேவர் ஒரு தோளால் இடித்து தாக்கி பூமியில் விழுமாறு தள்ளிவிட விழுந்த சதமுகன் பதைபதைத்து கொண்டு எழுகின்ற நேரத்தில் வீரபாகுதேவர் தம் திருப்பாதத்தால் அவனை உதைத்தார். அந்த உதையால் இடியுண்ட பாம்பு அழுங்குவது போன்று சதமுகன் கிடந்து துடிதுடிக்க அந்த வேளை வீரபாகுதேவர் சதமுகன் நெஞ்சில் ஒரு காலால் உழக்கினார். இரத்தம் பீறிட்டது. சதமுகனின் மார்பு அது பூமி பிளந்து வெடிப்பது போன்று வெடிக்கும்படி தனது ஒரு திருப்பாதத்தால் உழக்கிக் கொண்ட வீரபாகுதேவர் தம்முடைய மற்றொரு திருப்பாதத்தால் உதைத்து சதமுகனினுடைய தலைகள் எல்லாவற்றையும் உருட்டி தள்ளினார். 100 தலைகளையும் இடறி பெய்த்து ஒரு நொடிப்பொழுதில் சதமுகனை கொன்று அது முடித்த பின்னர் வீரபாகுதேவர் எல்லையில்லாத கோபம் கொண்டு ஆறுமுகமுடைய அருள் வள்ளலான எம்பிரானின் உறுதிமொழிகளை இகழ்ந்த இந்த பாவியான சூரனின் சபை மண்டபத்தை முதலில் சிதைக்க வேண்டும், அதன்பின் இந்த நகரத்தை அழிப்பேன் என்று நினைத்து அருளினார். சதமுகன் வதைப்படலம் நிறைவடைந்தது. தொடர்ந்து 14வது படலமான காவலாளர் வதைப்படலம் அமைகின்றது. அந்த கருத்துக்கள் பின்வருமாறு. சூரபத்மனின் சபா மண்டபத்தையும் இந்த நகரத்தையும் அழிப்பேன் என்று எண்ணிய வீரபாகுதேவர் முருகப்பெருமானின் திருவடிகளை தியானித்து மிகப்பெரிய உருவம் கொண்டு நிமிர்ந்து நின்றார். அந்த பெரு வடிவத்தில் அவர் தோள்கள் திக்குகளை அளவிடுவது போன்று அகன்று இருந்தன. வானத்தை அளவிடுவது போன்று அவருடைய திருமுடி உயர்ந்து வளர்ந்தது. பூமியின் பரப்பு எங்கும் அவருடைய வீரக்கழல் அணிந்த பாதங்கள் அளப்பது போன்று பருத்து நின்றன. இவ்வாறு பெரு வடிவமாகிய விஸ்வரூப தோற்றத்தை கொண்டருளினார் வீரபாகுதேவர். அவரின் பெரும் பாரத்தை சுமக்க முடியாமல் பூமியை தாங்கும் பாம்புகளின் அரசனான ஆதிசேஷனும் ஆதி கூர்மமும் சலிப்புற்று அச்சம் கொண்டன. இவரை தாங்க முடியாமல் வீர மகேந்திரபுரம் நடுக்கம் கொண்டது. வீரபாகுதேவர் அழகிய பாதம் ஊன்றப்பட்ட இலங்கை கடலிலே ஆழ்ந்தது போல வீர மகேந்திரபுரமும் தனது நிலை தவறி கடலிலே வீழ்ந்து போயிருக்கும். ஆனால் சூரனின் ஆணை காரணமாக இந்த நகரம் தப்பித்து கொண்டது. முருகப்பெருமானின் திருவருள் போன்று ஒரு ஸ்தம்பம் போன்று விளங்குகின்றார் வீரபாகுதேவர். வீரபாகுதேவர் ஊன்றும் அடிகள் தோறும் கடல் நீர் யாவும் பெருந்திரளுடைய சூரபத்மனது அரண்மனையை வளைந்து சுற்றி அவன் அரசு பேணுகின்ற அத்தாணி மண்டபத்திலும் சென்று உள்ளே புகுந்தது. வீரபாகுதேவர் பாதம் ஊன்றிய துவாரங்களிலிருந்து வெளிவந்த நீரானது சூரனது அரண்மனையை வளைந்து சென்று ஒரு பெட்டியில் அடைத்து வைத்த பாம்பை திறந்து விட்டது போன்று வேகத்துடன் சென்று வீதிகள் தோறும் நிறைந்து குலாவியது. துவாரங்கள் தோறும் தோன்றும் நீர் யானை, குதிரை, தேர், காலாட்படை இவைகளை வாரிக்கொண்டு பூமியில் பறந்தோடிச் செல்லும் ஆறு போல சூரபத்மனினுடைய நகரம் எங்கும் சென்றது. பல மாளிகைகளை அழித்து வாரிக்கொண்டு மீண்டும் சமுத்திரத்தில் சென்றது. வீரபாகுதேவரின் பெரு திரு உருவை பார்த்து கண்டவர்கள் எல்லோரும் கலங்கி கைகளை உதறிக்கொண்டு அம்மா என்று அச்சம் கொண்டு ஓடினார்கள். காண்பரிய அளவு கடந்த காவலாளிகள் வீரபாகுதேவரை கண்டு பயத்தால் இவரோடு போர் செய்யவில்லை என்றால் நம்முடைய அரசனே நம்மை கொன்று விடுவான் என்று எண்ணுகின்றார்கள். துர்கையின் காவல் நிறைந்த மதில் சூழ்ந்த அந்த பெருமதிலை காத்து தங்கியிருக்கின்ற 50 வெள்ளம் என்ற எண்ணிக்கையில் இருக்கின்ற அசுரர்கள் வந்து கூடினார்கள். தங்கள் கைகளில் இருக்கின்ற ஆயுதங்களையெல்லாம் வீசி ஆரவாரித்து போராடினார்கள். இதை கண்டு வீரபாகுதேவர் தம் தோளை தட்டுகின்றார். அந்த ஓசை கேட்டு கலக்கம் கொண்டு பதைப்பதைத்தார்கள் அசுரர்கள்.
இந்த அசுரர்கள் வீசிய ஆயுதங்களெல்லாம் மழை சொரிவது போன்று அவர்கள் செலுத்த அவை வந்து வீரபாகுதேவர் மேனியில் பட்டன. அப்பொழுது வீரபாகுதேவர் நெருப்பு போன்ற கோபம் கொண்டு, நான் மானம் கொண்ட வீரர்கள் மேல் அல்லாமல் இவர்கள் போன்ற குப்பைகளோடு போர் செய்வதற்கு வாளை எடுக்க மாட்டேன் என்று அந்த காவலாளிகளை, காலாட்சேனைகளை காலாலும் கையாலும் நெருக்கி கொன்று அலைப்பழித்தார். சிலரை உழக்கினார், கொதித்தார், தப்பவிடாமல் கொன்றார். சிலரை புதைத்தார், பீய்த்தார், இடித்தார், உதைத்தார், ஏறி குதித்தார், உருட்டினார், புரட்டினார், சிதைத்தார், நொறுக்கிக் கொன்றார், வீரத்தால் கெருக்கினார், கொலை புரிந்து தருக்கினார். தலைகளை நெரித்தார், தோள்களை பீய்த்து எறிந்தார், கைகளை முறித்தார், கழுத்தை திருகினார், நெஞ்சை பிளந்தார், உருக்கொண்டார், சிரித்தார், முதுகை உரித்தார், படைகள் யாவையும் பொடியாக்கினார் வீரபாகுதேவர். இவ்வாறு வீரபாகுதேவர் ஒருவரே சூரபத்மனின் 50 வெள்ளம் சேனைகளையும் அழித்தார். முன்பு இமயமலை அரசன் புத்திரியாகிய உமையம்மையாரின் சிலம்பிலிருந்து தோன்றி வந்தருளிய மைந்தரான வீரபாகுதேவர் இவ்வாறு அசுரச் சேனைகள் எல்லாவற்றையும் சின்னாபின்னமாக்கி சிதைவுற்று சிறந்து நின்றார். அருள் வள்ளல் வீரபாகுதேவர் இவ்வாறு போர் இழைத்தலும் அங்கே இவ்வாறு நடந்தேறியது. காவலாளர் வதைப்படலம் இவ்வாறு நிறைவடைகின்றது. தொடர்ந்து நகரழி படலம் என்பதனை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.